பிராண்டட் ஷூல நம்ம உட்லாண்டு, அடிடாஸ், நைக்கி, பூமா, டுக்காட்டி இது எல்லாமே அப் டு 60% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் ப்ரோ.
எல்லாமே ஒரிஜினல் தான்.
எல்லாம் ஒரிஜினல் தான் ப்ரோ. வெளியில 7000 ரூபாய் 8000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வெறும் 4800 ரூபாயில இருந்து தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஜென்ஸுக்கு மட்டும் இல்லாம லேடிஸுக்கு இருக்கு ப்ரோ. நம்ம ஜிம் பைக் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் வெறும் 3500 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ நம்மகிட்ட. ப்ரோ இது வந்து பாத்தீங்கன்னா டுக்காட்டி ப்ரோ, ஒரிஜினல் ப்ரோ.
இது ஒரிஜினல் டுக்காட்டியா ப்ரோ?
இது பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, டைமண்ட், பிஜியான் எல்லா பிராண்டுமே இருக்கும். இது மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே எம்ஆர்பில இருந்து ஃபிளாட் 50% நம்ம ஆஃபர் கொடுக்குறோம்.
கிராக்ஸி இதெல்லாம் கல்ட் ஸ்போர்ட்ஸ் ஸ்லைடருங்களா?
ஆமா ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா வெளியே 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்மகிட்ட வெறும் Mr.Discount மெகா சேல்னால வெறும் 3000 ரூபாய்க்கு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம்.
வெறும் 3000 ரூபாய்க்கு.
வெறும் 3000 ரூபா தான். இது பாத்தீங்கன்னா லூயிஸ் ஃபிளிப்ல வரும் உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபிளாட் 60% ஆஃபர் வரும் உங்களுக்கு.
அதாவது ஸ்லிப்பரு ஷூஸ் எது எடுத்தாலும்
எது எடுத்தாலும் உங்களுக்கு 60% ஆஃபர் வரும் ப்ரோ. ஸ்டடி டேபிள் வந்து வெறும் 1800 ரூபாய்க்கு தரோம். ஆன்லைன்ல வந்து 12,000 ரூபா வரும் ப்ரோ. நம்மகிட்ட வெறும் 2800 ரூபா மட்டும் தான் ப்ரோ. பிராண்டட் ஃபோல்டிங் கட்டெல்லாம் வெறும் 3100 ரூபா தான் வரும். இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ்ல இருந்து இருக்கு.
600 ரூபாயிலிருந்துங்களா?
ஆமா ப்ரோ. கீபோர்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 800 ருபீஸ்ல இருந்து இருக்கு ப்ரோ. இது நார்மல் ஃப்ரிட்ஜ் கிடையாது உங்களுக்கு.
ஓ
இது சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் வந்துரும் ப்ரோ. அதுலயும் இது பாத்தீங்கன்னா இது டாப் அண்ட் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு 1,80,000 ரூபா வருது.
ம் ஓ
நம்ம Mr.Discount மெகா சேல்னால இது வெறும் 1,18,000 ரூபாய்க்கு தான் ப்ரோ கொடுக்குறோம்.
ஃபிளிப்ஸோட ட்ரிம்மர் பாருங்க உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ப்ராடக்ட் இருக்குது. ஹைலைட்லேயே பார்த்துருப்பீங்க. இது வந்து 30 நாள் எக்ஸ்போவாக போட்டிருக்காங்க. ஸோ இது எந்த இடத்துல போட்டிருக்குன்னு சொல்லிடுங்க ப்ரோ.
இது மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல Thudiyalur விஜி ஹாஸ்பிட்டல் பக்கத்தால வந்து பாத்தீங்கன்னா நம்ம Mr.Discount எக்ஸ்போ வந்து லொகேஷன் லேண்ட் ஆயிருக்கு.
ஓகேங்க ப்ரோ. இப்போ இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் இருக்குங்களா இல்லை அடுத்தடுத்து வந்து வேறு வேறு ப்ராடக்ட்?
இது முடிய முடிய அடுத்த மாதம் எண்டு வரைக்கும் உங்களுக்கு ரீலோட் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். ஸோ அப்படியே எங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் சொல்லிடுறீங்களா ப்ரோ?
ஓகே ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டட் ஷூ காமிக்கிறோம்.
ப்ரோ இப்போ என்ன காட்ட போகிறாங்க ப்ரோ?
பிராண்டட் ஷூவில் நம்ம உட்லாண்டு, அடிடாஸ், நைக்கி, பூமா, டுக்காட்டி இது எல்லாமே அப் டு 60% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் ப்ரோ.
எல்லாமே ஒரிஜினல் தான்.
எல்லாம் ஒரிஜினல் தான் ப்ரோ. கம்பெனி கோடோட இருக்கும் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? எல்லாமே ஒரிஜினல் தான்.
60% ஆஃபருங்களா?
60% ஆஃபர் ப்ரோ. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடிடாஸ் எல்லாமே ஒரிஜினல் பிராண்டட் இருக்கு. ஜென்ஸுக்கு மட்டும் இல்லாமல் லேடிஸுக்கு இருக்கு ப்ரோ. நம்ம எல்லாத்துக்குமே ஃபிளாட் 60% ஆஃபர் நம்ம கொடுக்குறோம்
ஓகே ஓகே. அடிடாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இது என்ன ஷூ ப்ரோ?
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா டுக்காட்டி ப்ரோ, ஒரிஜினல் ப்ரோ.
இது ஒரிஜினல் டுக்காட்டியா ப்ரோ?
இது
ஓகே. இதெல்லாம் என்ன மாதிரி ரேட்டுங்க?
ப்ரோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து ஃபிளாட் 60% ஆஃபர் வந்துடும் ப்ரோ.
ஓகே. இது வந்து 3899 வந்து எம்ஆர்பி போட்டிருக்கு. இதுலேருந்து அப்படியே நீங்கள் 60% டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
60% கொடுத்துரும் ப்ரோ. கண்டிப்பாக கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே. இது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கா ப்ரோ நமக்கு?
ப்ரோ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது ப்ரோ.
இது என்ன பிராண்டு ப்ரோ? கல்ஸ் போட்டுங்களா?
கல்ஸ்
ஓகே. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. உட்லாண்டு வேணும்னாலும் உட்லாண்டு எல்லா ஷூஸுமே வந்து இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ரெட் டேப் பாருங்க. ரெட் டேப்லேயே உங்களுக்கு வந்து ஹை இது வரும் உங்களுக்கு. ரெட் சீஃபா அது.
ப்ரோ நம்மகிட்ட ஷூ மட்டும் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷூ மட்டும் இல்லை, நம்மகிட்ட பிராண்டட் செப்பல்ஸும் இருக்குது. கிராக்ஸு, ரீபோக்கு இந்த மாதிரி 2-3 மாடல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
ஓ, ரீபுக்ல எல்லாம் வச்சிருக்கீங்களா?
எல்லா மாடல்லையும் இருக்குது ப்ரோ நம்மகிட்ட.
கேர்ள்ஸுக்குமே வச்சிருக்காங்க உங்களுக்கு. கிராக்ஸ் இதெல்லாம் கல்ட் ஸ்போர்ட்ஸ் ஸ்லைடருங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே. இதெல்லாம் வந்து எம்ஆர்பி என்ன ரேட்டு?
3000 வருது.
ப்ரோ. இது அதுலேருந்து ஃப்ளாட் 60% உங்களுக்கு ஆஃபர் வந்துடும் ப்ரோ.
ஓகேங்க. ஸோ அதை அப்படியே நீங்களே கால்குலேட் பண்ணி அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது எம்ஆர்பி என்ன ரேட் இருக்கோ அதுலேருந்து உங்களுக்கு அப்படியே ஃப்ளாட்.
கண்டிப்பாக ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா லூயிஸ் ஃபிளிப்பில் வரும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 60% ஆஃபர் வரும் உங்களுக்கு.
அதாவது ஸ்லிப்பரு, ஷூஸ் எது எடுத்தாலும்.
எது எடுத்தாலும் உங்களுக்கு 60% ஆஃபர் வரும் ப்ரோ.
இது என்ன மாதிரிங்க ப்ரோ ஆஃபரு?
ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து 12,000 ரூபா வரும் ப்ரோ. நம்மகிட்ட வெறும் 2800 ரூபா மட்டும்தான் ப்ரோ.
ஓ, ஆன்லைனில் 12,000, நம்மகிட்ட 2800 தான்.
2800 ரூபா மட்டும்தான் ப்ரோ.
ஓகேங்க. இது வந்து மசாஜருங்களா?
ஆமாம், இது ஒன்லி ஃபுட் மசாஜர் ப்ரோ.
இது வாரண்டி எல்லாமே நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் ப்ரோ.
Bro warranty எல்லாமே நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடல் வரும் ப்ரோ.
ஓகே, ரெண்டு மாடல். அதாவது
எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனை விட கம்மியாக தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே, மசாஜர் வேணுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ப்ரோ. ப்ரோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிட்டார் கீபோர்டு இருக்குது ப்ரோ. எல்லாமே பிராண்டட் மாடல் தான். யமகா உங்களுக்கு அந்த மாதிரி 2-3 மாடல் இருக்குது. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ்லேருந்து இருக்குது. ஆமாம் ப்ரோ.
600 இருந்துங்களா?
கீபோர்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 800 ருபீஸ்லேருந்து இருக்குது ப்ரோ.
கேசியோவோடது உங்களுக்கு 800 ருபீஸ் வந்து இருக்குது.
ஆமாம் ப்ரோ, நம்மகிட்ட பிராண்டட் ட்ரிம்மர்லாம் இருக்குது ப்ரோ. ஸ்டார்டிங் 200லேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ஓ ஓ, அகாரோ.
ஆல் மாடல் அவைலபிள் ப்ரோ எல்லாமே.
இது பார்த்தீங்கன்னா பியர்டோ பிராண்டோடது. இதெல்லாம் எப்படிங்க ப்ரோ? எந்த மாதிரி ஒரு
ப்ரோ இது full and full personal care வந்துடும் ப்ரோ. லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே ஈவனாக இருக்கும்.
ஓ, இதில் நிறையா இருக்குங்க. இந்த ஒரு ட்ரிம்மர் அமேசான் பேசிக்கோடது.
இதில் நிறைய ஐட்டம் இருக்குது ப்ரோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஐட்டம்ஸ் இருக்குது இதில்.
ஓகே. ஓ, ஃபிலிப்ஸோட ட்ரிம்மர்லாம் கிடைக்குங்களா?
எல்லாமே பிராண்டு மட்டும்தான் இருக்குது, அன்பிராண்ட் எதுவுமே கிடையாது ப்ரோ.
ஃபிலிப்ஸோட ட்ரிம்மர் பாருங்க உங்களுக்கு. ஸோ இதில் அகாரோ பிராண்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல ஃபிலிப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா வால் பிராண்ட் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா எல்லா சலூன்லேயும் வச்சுருப்பாங்க, எல்லா டாப் அண்ட் பெரிய சலூன்லேயும் வச்சுருப்பாங்க.
மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க இது வந்து. ஏன்னா குவாலிட்டி வைஸ் இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே, இதில் உங்களுக்கு வால்லேயே வேணாலும் உங்களுக்கு ட்ரிம்மர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துக்கலாம் நீங்கள். பியர்டோவில் வச்சுருக்காங்க பாருங்க வேறு மாதிரி. இது என்ன ப்ரோ, ஹேர் ஸ்ட்ரைட்னரா?
ப்ரோ இது வந்து லேடிஸ் ஹேர் ஸ்ட்ரைட்னர் ப்ரோ.
ஓகே. ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்க ஐட்டம்ஸ் இந்த இடத்துல.
எல்லாம் எக்கச்சக்க ஐட்டம் எல்லாமே இருக்குது ப்ரோ இதில்.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் ட்ரிம்மர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே இப்போ எம்ஆர்பியோட எவ்வளோ கம்மியாக இருக்குது?
ப்ரோ இது எல்லாமே எம்ஆர்பி விட உங்களுக்கு 60% கம்மியாக இருக்கும் ப்ரோ.
60% கம்மியாக இருக்குது.
ப்ரோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிராண்டட் ஃப்ரிட்ஜில் சைட் பை சைடு இருக்குது ப்ரோ. இது நார்மல் ஃப்ரிட்ஜ் கிடையாது உங்களுக்கு.
ஓ
இது சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் வந்துடும் ப்ரோ. அதுலேயும் இது பார்த்தீங்கன்னா இது டாப் அண்ட் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து உங்களுக்கு 1,80,000 ரூபா வருது.
ம் ஓ
நம்ம Mr.Discount மெகா சேல்னால இது வெறும் 1,18,000 ரூபாய்க்கு தான் ப்ரோ கொடுக்குறோம்.
ஓ ஓகே, 1,18,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அது.
1,18,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 4 டோர் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இல்லை 2 டோர் தான்.
ரெண்டு டோர் ப்ரோ.
ஆ ஓகே. ஆனால் பெருசாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கூலிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நாக் நாக் மாடல்னு சொல்லுவாங்க.
ம்
டபுள் டைட் பண்ணால் இது லைட் எரியும் ப்ரோ.
எரியுங்களா?
தெரியும்.
ஓகே. இது ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் டபுள் டோர் தான். இது பேசிக் மாடல்.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியே வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம கிட்ட ஆஃபர் போக வெறும் 65,000 ரூபா தான் ப்ரோ.
ம்
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஃபோல்டிங் கட்டெல்லாம் வெறும் 3100 ரூபா தான் வரும். நம்ம கிட்ட இது பார்த்தீங்கன்னா நிறையா பீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே, 3100 ரூவா தான் வருது.
3100 ரூபா தான் வரும்.
ஓகேங்க ப்ரோ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சில்ட்ரன்ஸ்க்காண்டி ஸ்கூல் டேபிள், ஸ்டடி டேபிள் வந்து வெறும் 1800 ரூபாய்க்கு தரோம்.
ஓ, 1800 ரூவாய்க்கு ரெண்டுமே வந்துடும்.
இல்லை ஒரு டேபிள் ஒரு சேர் வந்துடும். இதில் 1800 ரூபா மட்டும்தான்
ஓகே. பின்னாடி இருக்கிறதெல்லாம் ப்ரோ?
ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாய் பெட்டு ப்ரோ.
இது நம்மகிட்ட வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 1800 வரும்.
ஓகே.
நம்ம ஆஃபர் போக வெறும் 1150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ப்ரோ.
1150 ரூபாய்க்கு பாய் பெட்டு கேரி பண்ணிட்டு கொண்டு போய்க்கலாம் நீங்கள்.
கேரி பண்ணி கொண்டு போயிடலாம் ப்ரோ.
கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள் உங்களுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது குயின் சைஸ் ப்ரோ.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே 5000 6000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்மகிட்ட வெறும் Mr.Discount Mega Saleனால வெறும் 3000 ரூபாய்க்கு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம்.
வெறும் 3000 ரூபாய்க்கு.
வெறும் 3000 ரூபா தான் ப்ரோ.
முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க. 30 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
ப்ரோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிராண்டட் குக்கர், நான்ஸ்டிக் ஸ்டவா எல்லா பிராண்டுமே இருக்கும். பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, டைமண்ட், பிஜியான் எல்லா பிராண்டுமே இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்ஆர்பிலேருந்து ஃபிளாட் 50% நம்ம ஆஃபர் கொடுக்குறோம்.
எம்ஆர்பிலேருந்து 50%.
எம்ஆர்பிலேருந்து ஃபிளாட் 50% ஆஃபர் கொடுக்குறோம்
ஓகேங்க. நிறையா இருக்குது. டைமண்ட் பிராண்டில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளைல அவங்க வந்து அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்.
ப்ரோ. நம்ம குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர், 3 லிட்டர், 5 லிட்டர் 3 காம்போ ப்ரோ. இது வெறும் 1600 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம்
ஓகே. 1600 ரூபாய்க்கு மூணுமே வந்துடும்.
ப்ரோ. பிஜிஎன்ல எலக்ட்ரிக்கல் கிட்டில் நம்ம வெறும் 750க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
750 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
750 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே. இந்த மாதிரி வருங்களா?
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பீசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓ, இப்படி வந்துடுங்களா? பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ப்ரோ, எல்லாமே 200 பீசஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு ப்ரோ.
200 பீசஸ் இருக்குது. Okay bro.
பிஜிஎன்ல பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் வச்சிருக்கோம். இது டிஃபன் காம்பவுண்ட் சொல்லுவோம். வாட்டர் பாட்டில் உங்களுக்கு குழம்புக்கு, பொரியலுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக உங்களுக்கு இது இருக்கும். இது வெறும் 580 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ பா, ஓகேங்க. 550 ரூபாய்னா பரவாயில்லைங்க உங்களுக்கு. பாருங்கள், உள்ளே எல்லாமே உங்களுக்கு அந்த ஹீட்டு வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது பாருங்கள், ஏர்லாக் கண்டெய்னர் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து சில்வரில் வந்துடும் எஸ்எஸ்ல. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து எவ்வளோ? 580 ரூபா.
580 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். ஒரு குழந்தைக்கு வாங்கி.
இதில் இல்லாமல் வெறும் வாட்டர் பாட்டிலும் ஸ்டீலில் தான் இருக்கும் ப்ரோ உள்ள.
ஓகே. பார்க்க வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், ஆனால் பிளாஸ்டிக் கிடையாது.
ஆனால் உள்ள எல்லாம் பிளாஸ்டிக் கிடையாது ப்ரோ.
இது பாருங்க, சாப்பாடு, சாம்பார், பொரியல், ரசம் எல்லாமே நீங்கள் வச்சு கொடுத்துடலாம். கீழேயும் சிந்தாது, பேக்கோட கொடுத்துட்றாங்க உங்களுக்கு வெறும் 550 ரூபாய்க்கு. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்தரலாம் நீங்கள்.
நம்மகிட்ட குக்கர் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. நம்மகிட்ட மைக்ரோ ஓவன் இருக்குது. மைக்ரோ ஓவனில் பார்த்தீங்கன்னா எல்ஜி பிராண்ட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து 50% ஆஃபர் வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மோஸ்ட்டாக நிறைய பேத்துக்கு மிக்சி தான் தேவைப்படுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு போஸு, பட்டர்ஃப்ளை, பிரீத்தி இந்த மாதிரி எல்லா பிராண்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எம்ஆர்பிலேருந்து வெறும் 50% தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
எம்ஆர்பி எவ்வளோ இருந்தாலும் சரி, அதுலேருந்து உங்களுக்கு அப்படியே 50%.
நீங்கள் நம்ம கிட்ட கேட்கவே வேண்டாம். வந்து எம்ஆர்பி பாருங்க, டிஸ்கவுண்ட்டை போருங்க, பில்லிங் பண்ணுங்க, எடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஆனால் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் காமிச்சா இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம் பைக் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் வெறும் 3500 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ நம்மகிட்ட.
அப்படிங்களா? ஓகே. கார்டியோலாம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். எவ்வளோ அப்புறம் 3500 ரூபா தான்.
நம்ம இதில் 3500 ரூபா தான். இதில் 2-3 மாடல் இருக்கு. ப்ளஸ் இது கார்டியோ மட்டும் தான் பண்ண முடியும்னா இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் ரொட்டேட்டிங்கோட இருக்கும். அட்டாச்மெண்ட் ஹிப் ரொட்டேட்டிங்கோட இருக்கும். இதுக்கு இதுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. வெறும் 300 ரூபா. இது 3500 ரூபா, இது 3800 ரூபா மட்டும்தான்.
ஒரு 300 ரூபா எச்சா போட்டால் அந்த ஹிப் ரொட்டேட்டிங்கோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ இது டெலிவரியெல்லாம் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஆனால் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமரான பே பண்ணிக்கணும்.
ஓகே
நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு எவ்வளோ ஃபேவராக ரேட்டு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஜிம் பைக் மட்டும் தான் இருக்கான்னு கேட்டீங்க, ஜிம் பைக் மட்டும் கிடையாது. நம்ம பர்சனல் தேவைக்கான சைக்கிளும் இருக்கு. லேடிஸ்க்கு இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு. லேடிஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் 4500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஓகேங்க ப்ரோ.
ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 9500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
எல்லாமே ஒன்லி பிராண்டு மட்டும்தான்
ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பசங்களுக்கும் சைக்கிள்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ப்ரோ?
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ சப்போஸ் வந்து இங்கே இருக்கிற சைக்கிளாக சேல் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், 30 நாள் எக்ஸ்போ சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கொண்டு வந்து வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக இது முடிய முடிய ஸ்டாக் வந்துட்டே இருக்கும். ப்ளஸ் இதில் என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா நம்ம சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படிங்களா?
நம்மகிட்ட அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஸ்டாண்டு எல்லா மாடலும் ஸ்கொயரு உங்களுக்கு எல்லா மாடலும் அவைலபிளாக இருக்குது. வெறும் 460 ரூபாலேருந்து நம்மகிட்ட எல்லா மாடலும் ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே, இது வந்து 460 ரூபா. உங்களுக்கு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். இதெல்லாம் 950ங்களா?
ஆமாம், இது ஸ்கொயரு உங்களுக்கு வந்து இது வந்து ட்ராலி எல்லாமே வீலு நான் வீலு எல்லா மாடலுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ம். இது பாருங்க, இது நார்மலாக பழைய காலத்துலலாம் யூஸ் பண்ண முடியல வீட்டில், அந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு எல்லாமே கவர் போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதுலேயே நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. பிளேட்ஸ் வைக்கிறது, உங்களுக்கு கிராசரி கட்லரி அதெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆஃபீஸ் சேர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஆஃபீஸ் சேரு, எம்டி சேரு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட.
இதெல்லாம் 4800 ரூவாங்களா?
4800 ரூபா மட்டும்தான்.
ஓகே
வெளியில் 7000 ரூபா 8000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் வெறும் 4800 ரூபாயிலேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இதெல்லாம் 4800 ரூவா வருது உங்களுக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஒனிடால ஒன்லி வாசர், அதாவது லில்லி புட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வெளியில 5500 ரூபா வருது. நம்மகிட்ட பிராண்ட் நியூ கண்டிஷன்ல நிறைய ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. வெறும் 4800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ப்ரோ, இப்போ இந்த எக்ஸ்போ எங்கே போட்டிருக்கீங்க?
நம்ம எக்ஸ்போ நேம் வந்து பார்த்தீங்கன்னா Mr.Discount. இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல Thudiyalur நியர்பை அருகில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜி ஹாஸ்பிட்டல் கிட்ட இது லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ.
ஓகே, எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் வரலாங்க ப்ரோ இங்கே?
ப்ரோ இந்த எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்கும். ஒரு மாசத்துல முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க.
ஓகே, ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்தால் மட்டும்தான் இந்த இது ப்ரைஸ் கொடுப்போம் நம்ம கரெக்ட்.
முடிஞ்ச அளவுக்கு இல்லை ப்ரோ, நேரில் வந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, சூப்பர். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ.
கண்டிப்பாக உங்கள் சேனல் நேம் சொல்லிட்டு வந்தாலும் நம்ம டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
Okay bro, thank you bro.